இன்றைக்கி என்ன விஷயம்னு சொன்னால், நம்ம பேரண்ட்ஸு மெயின் என்னன்னு சொன்னால் பசங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக வைக்கணும். இந்த ட்ரக்ஸு ட்ரக்ஸுன்னு மட்டும் கிடையாது, ஸ்மோக்கிங் இருக்குது, ட்ரக்ஸ் இருக்குது, ஆல்கோஹால் இருக்குது, மாவா இருக்குது. இதில் எல்லாம் பிள்ளைங்க வந்து ஒன்ஸ் அது ஆசையில் ஒரு ஒரு ஸ்டைலாக ஒரு இதாக மாதிரி எடுத்துக்கிறாங்க. பட் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக நாசமாயிடும். ஸ்டார்டிங்கில் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, அதுக்கப்புறமா கரெக்டாக அவங்க யங் வாழ்க்கை வரும்போது, அவங்க மேரிட் லைஃப் அவங்க வாழ்க்கை வரும்போது அதில் அவங்களுக்கு எல்லாமே ஃபெயிலியர் வரும், எல்லாம் நஷ்டமாகவும், படிக்க வைக்கிறது பணம் இன்னும் படிப்பு எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் மேக்ஸிமம் ட்ரக்ஸ் மேக்ஸிமம் ட்ரக்ஸோடு இன்றைக்கி மாவா மாவா சாப்பிட்ட ஆளுங்களுக்கு வாயே துறக்காது. நான் பார்த்த கேஸ்ல எல்லாம் மாவா அதிகமாக போடுற ஆளுங்க இந்த ஜா வந்து ஜாம் ஆகிடும், அதிகமாக வாயே துறக்காது. அவங்களுக்கு சர்ஜரி தான் பண்ணுறாங்க நிறைய கேசஸில் வந்து. அதனால் அதுக்கப்புறமும் ட்ரீட்மெண்ட் ஆகாது, ஏன்னா குடல் எல்லாமே சுருங்கிரும் அந்த இதில். அது வந்து கேன்சர், அது ஒரு டைப் ஆஃப் கேன்சரில் போகுது. ஸ்மோக்கிங் என்னன்னு சொன்னால், ஸ்மோக்கிங் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா இதில் போட்டுங்க இன்ஜூரியஸ் டு கேன்சருன்னு தான் போட்டிருப்பாங்க. பட் என்னென்ன காஸ் இன் கேன்சர், யார் ஸ்மோக்கிங்னா எரெக்ஷன் இருக்காது, செக்ஷுவல் அப்புறம் வீக்னஸ் நிறையா வராங்க. அது மட்டும் சொல்லி காட்ட மாட்டாங்க. அந்த பாக்ஸில் போட்டுருங்களே எரெக்ஷன் will be down அப்படின்னு சொல்லி போட்டுருங்க பாருங்கள், அது அவ்வளோதான் பிரச்சனை வந்துடும். ஏன்னா மேக்ஸிமம் செக்ஷுவல் லைஃப் அடி வாங்கிரும் ஸ்மோக்கிங்கில், main one of the cause. ரெண்டாவது ட்ரக்ஸ் மெயின் அவாய்ட் பண்ணிவிடுங்க, ட்ரக்ஸில் வந்து லைஃபே ஸ்பாயில் ஆகிடும். மூணாவது விஷயம் மாவா, இதுவும் விட்டுறணும், ஆல்கோஹாலும் அவாய்ட் பண்ணணும். மீதி சில விஷயங்கள் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் விற்கணும், வெளியே சுற்றுறது கேரக்டர்லேருந்து கொஞ்சம் நல்ல குணங்கள். எப்போவுமே வெளியே போனால் கெட்ட விஷயங்கள் வந்துடும். அவங்க வை லைஃப் வந்து வெறும் பணம் செலவு பண்ணி ஸ்கூலில் போய் படிக்க வச்சுறது பெரிய விஷயம் இல்லை. ஸ்கூலில் படிச்சுட்டு கரெக்டாக வரானா பிள்ளை என்ன சாப்பிட்றான், இங்கே போகிறான், இங்கே எதுன்னா நம்ம பாதுகாப்பு வைக்கணும். அவ்வளோ தூரம் எதுக்குன்னா சிம்பிளாக நான் ஒன்று ஒன்று சொல்லிடுறேன், எதுவுமே பழக்கம் இல்லை, ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஏதாவது மாஸ்டர்பேஷனில் போயிடுவாங்க. Masturbation is one of the dangerous, ஒரு படி வாங்கிரும், செக்ஷுவல் லைஃப் போயிடும். அதுலவும் மெயின் மாஸ்டர்பேஷனில் நான் தப்பாக சொல்கிறேன்னு எடுத்துக்க வேண்டாம், ஏன்னா நிறைய டாக்டர்ஸ் வந்து இது இது அது not dangerous, இது ஹெல்த்தி, ஸ்பெர்ம் எடுக்கிறது வெளியே, அது அது ஒரு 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 லிக்விட் தான் எக்ஸ்ட்ரா வெளியே போயிடுது, அது அது அவங்க தியரி இருக்கலாம். பட் நான் அதுக்கு நான் அகேன்ஸ்டாக எதுவும் சொல்ல, பட் நான் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். மாஸ்டர்பேஷன் பண்ணால் ஹார்ட்டில் வீக்னஸ், பயம் பயம் தன்மை வரும். ரெண்டாவது எரெக்ஷன் இருக்காது, ஆர்கன் லூஸ் ஆகும், டேமேஜ் ஆகும். செக்ஷுவல் லைஃப் படிக்கிறதே எதுக்கு? சம்பாதிக்கிறதுக்கு. சம்பாதிக்கிறதே எதுக்கு? கல்யாணம் பண்ணுறதுக்கு. கல்யாணத்துக்கே லைஃப் இல்லைன்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது? வேஸ்ட் தானே. நிறைய இந்த விஷயங்கள் தப்பான விஷயங்கள் வாழ்க்கை நாசமாகும். ஒரிஜினல் டேஸ்ட், ஒரிஜினல் சந்தோஷமான வாழ்க்கை நாசம் பண்ணுறதுக்கு இந்த டெம்பரரி வர சந்தோஷத்தில் லைஃப் ஸ்பாயில் ஆகிடும். இன்றைக்கி இது அதிகமாகின்னு இருக்குது. இதுலேருந்து பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி வைக்கணும், அவங்களுக்கு சொல்லி தரணும். ஏன்னா என்கிட்ட வராங்க சில ஒரு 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 கேஸ் வந்துச்சு, மாஸ்டர்பேஷன் அதிகமாக பண்ணி பண்ணி அந்த பையன்கிட்ட ஒரு கோழைத்தன்மை, எதுவுமே வெயிட் தூக்க முடியல, எதுவும் பார்த்தா பயந்து ஓடணும், இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்துச்சு. நான் ட்ரீட்மெண்ட் அந்த பையன் சொன்னான், இல்லை சார் நல்லது தானே சொன்னான். இல்லை அது விட்டுருன்னு சொல்லி விட வச்சு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி இன்றைக்கி நல்லாயி ஒரு பொசிஷனில் ஒரு இன்ஜினியர் ஃபீல்டில் இருக்கார். பையன் எங்கே உள்ள போகிறான், எப்படி போகிறான், அவனுக்கு தனி தன் தனித்தன்மை விடக்கூடாது. எந்த ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளை இருந்தாலும் வீட்டில் இருக்கும்போது நம்ம பார்வை முன்னாலே தான் இருக்கணும். தனியாக போகிறது இருக்கிறது, அவன் ப்ரைவேசி தனியாக போகிறது, அதெல்லாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். பேரண்ட்ஸ் வந்து பிள்ளையோட வாழ்க்கைக்காக பார்க்குறது, ஃப்ரீ விடுறது, நான் பண்ணுறது நிறைய விஷயங்கள் ப்ளஸ் பாயிண்ட்டுக்காக சொல்லுவாங்க. இல்லை அதட்டுறது, கோவப்படுறது, கண்ட்ரோல் பண்ணுறது, இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு நல்லதுக்காக தான். இன்றைக்கி அதெல்லாம் ஸ்டைலாக மாறி அதெல்லாம் கிடையாது, நம்ம பிள்ளைக்கு இப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. எனக்கு தெரிஞ்சவரை அது நல்லதாக தெரிஞ்சிச்சு. இப்படி தான் வளர்க்கணும்னு இருக்க முறை. இன்றைக்கி எந்த விஷயமும் தட்டி பேசுகிறதுக்கு முடியல. ஆனால் உண்மையான விஷயம் இதுதான். பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு பண்ணணும், கண்ட்ரோலாக தான் வைக்கணும், எல்லா விஷயமும் பார்த்து தான் ஆகணும்.